ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
ஓகே, ஸோ ஒரு மணி வரைக்கும் நம்ம இந்த விவரம் எல்லாம் நம்மக்கிட்ட வந்திருக்கு. போல் டர்ன் அவுட் சதவீதம் total forty point zero five percent, நாற்பது சதவீதம், almost forty point zero five percent. Highest இப்போ இருக்கு Dharmapuri forty four point zero eight, followed by Kallakurichi forty four and Chennai சென்ட்ரலில் இது வரைக்கும் நமக்கு மாநிலத்தில் minimum thirty two point three one வரைக்கும் போயிட்டுருக்கு.
இந்த ஹையஸ்ட் இருக்கிற இடத்துல வந்து என்ன ஏஜ் குரூப் அதிகமாக போயிட்டு இருக்காங்க தகவல் இருக்கா?
ஏஜ் குரூப் வைஸ் நம்ம அந்த மாதிரி செப்பரேட்டு இப்போ பார்க்க முடியாது. Chennai Central thirty two point three one, Dharmapuri forty four point zero eight. Okay, இது நான் ஷேர் பண்ணுறேன்.
ஓட்டு போடலைன்னா இந்த லீவு சேலரி கட்டாகுன்னு சொல்லி ஹோம் செக்ரட்டரி ஒரு தபால் கொடுத்தது பற்றி நம்ம தலைமைச் செயலாளர் சங்கம் வந்து
சரி, இப்போ இப்போ கொடுத்துருக்காங்க, அது பார்த்துலாம் என்ன அது இருக்குது.
சார், இந்த வெயில் காரணமா எப்படி சார் கொஞ்சம் குறைவா இருக்குன்னு பாக்குறீங்களா, இல்ல கடந்த முறையோட இது அதிகமா இருக்கா சார் இப்போ?
வெயில் அதிகம் இருக்கே தான், நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. பட் எல்லா வாக்குச்சாவடிலே நம்ம ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் ஏதாவது நேச்சுரல் சைடு இருந்தால் சரி, இல்லைனாக்கா நம்ம சாமியானா சேர்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இந்த மத்தியான காலத்திலே கொஞ்சம் நம்ம ஹெல்த் யார் யாருக்கும் சரி இல்லையோ அவங்க கொஞ்சம் வராமல் நம்ம யங் பர்சன்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்தால் தான் நல்லா இருக்கும். அது மாதிரி நாங்கள் ஒரு வேண்டுகொள்கிறோம். ஏன்னா கொஞ்சம் வயசானவங்க அதெல்லாம் நமக்கு டைம் இன்னும் இருக்கே. ஆறு மணி வரைக்கும் கடைசியாக யார் இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட நம்ம அந்த வாக்குச்சாவடிலே வந்தாவே நம்ம அவங்க சீட் கொடுத்துட்டு ஓட்டு நம்ம வாங்க போகிறோம். அதனால் அந்த மாதிரி நம்ம வாக்காளர்கள் கொஞ்சம் பார்த்துட்டு வர மாதிரி நாங்கள் வேண்டுகொள்கிறோம்.
சார், இந்த விளவங்கோடு இடைத்தேர்தல்
விளவங்கோடு பர்சன்டேஜ்.
சார், விளவங்கோடு.
Yeah, Vilavancode bypoll thirty five point one four percent, one four.
thirty five point. Sir, இந்த நடிகர்கள் இவங்கெல்லாம் வந்து வாக்கு செலுத்த வரும்போது அங்க இருக்க பப்ளிக் வந்து கொஞ்சம் அசௌகரியமா ஃபீல் பண்றாங்க சார்.
Sir, இப்போ ஓட்டு போடுறது கட்டாயம்.
ரொம்ப கூட்டம் அப்படி போது இந்த நடிகர்கள் இப்போ விஜய் பெரிய பெரிய நடிகர்கள் வந்து அங்க இருக்க வாக்காளர்கள் முட்டி முட்டிக்கிட்டு உள்ள போயிடுறாங்க.
எங்கே யார்? ஓகே,
ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கு. அங்க இருக்க முதியோர்கள்லாம் கீழே விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த மாதிரி நடிகர்கள் வரப்போகும்போது அதை வந்து தனியா அவங்களுக்கு தனியா அவங்க செப்பரேட்டா இடம் வைக்கிறதுக்கோ இல்லை நான் அதை கொஞ்சம் தடுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
நான் நம்ம கூடுதல் பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ பண்ணிவிட்டு எப்போவுமே கொஞ்சம் எப்படி ஸ்மூத்தாக போக மாதிரி பார்க்குறோம்.
சார், ராயபுரம் தொகுதியில் நூற்றி ஐம்பதாவது தொகுதியில் வந்து நூற்றி ஐம்பதாவது வாக்குச்சாவடியில் எதை அளவுக்கு பிஜேபி அதாவது தாமரை சின்னத்துக்கு போகிறதா இப்போ கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சார்.
சார், இது வரைக்கும் எத்தனை தொகுதிகள் சார்?
அது ஏதாவது உங்களுக்கு தகவல் வந்திருக்கா? இல்லை அதுக்கு எதாவது நடவடிக்கை?
அந்த மாதிரி தகவல் நம்மக்கிட்ட இன்னும் வரல. ஸோ அது வந்தால் பார்த்தலாம்.
சார், நிறைய இடங்கள்ல வந்து ஓட்டு இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லி இப்போ புதுசாக கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
நம்ம என்ன இது
எங்களுக்கு ஓட்டு போட வந்தோம், எங்களுக்கு இந்த ரெண்டு மூணு வார்டில் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்களே, எப்படி எங்கே இந்த மிஸ்டேக் நடக்குது?
அது நம்ம பார்க்கணும். ஒரு ஒரு கேஸில் எப்படி இருக்கும் அதெல்லாம் நம்ம பார்த்தா தான் தெரியும். இருந்தாலும் நான் திருப்பி அதை வேண்டிக்கொள்கிறேன். நம்ம ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் நம்ம எபிக் கார்டில் இருக்கிற நம்பர் போட்டு நம்ம பார்க்கணும். மேபி ஒருவேளை நம்ம பக்கத்து வேறு ஏதோ ஒரு வாக்குச்சாவடிக்கு அது ஷிஃப்ட் ஆகிருக்கிற மாதிரியும் வாய்ப்பு இருக்கலாம்.
சார், இது
சார், இப்போ ஓட்டு போடுறது
இல்லை சார், இப்போ
வரைக்கும்
கட்டாயப்படுத்துறது எம்சிசி வயலேஷனா சார்?
ஓட் போடுறதுக்கு கட்டாயம் யாருக்குமே நம்ம பண்ண முடியாது. அது ஒரு ஏன்னா நம்ம ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. ஸோ அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
சில வாக்குச்சாவடிகளுக்கு ஓட்டு போட போகும்போது அங்கே வாக்குச்சாவடியில் பெயர் இல்லாமல் அதிகாரிகள் வந்து அனுப்புகிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது.
இல்லை சார், இப்போ ஒரு
நீங்கள் இந்த வருஷம் போடலாம், அடுத்த வருஷம் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகளே பொதுமக்கள்கிட்ட சொல்லுவதான கருத்துக்கள் இருக்கு.
இல்லை, அந்த மாதிரி ரிப்போர்ட் நம்மக்கிட்ட வரல. பட் அந்த மாதிரியும் யாரும் சொல்லக்கூடாது.
இது சாந்தோமில் கூட இந்த பிரச்சனை நடந்திருக்கு.
இல்லை சார், நிறைய பேருடைய நிறைய பேருடைய அந்த நேம் வந்து லிஸ்ட்டில் இல்லை. ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ நான் நான் ஒரு பூத்தில் இருந்தேன் தேனாம்பேட்டை பக்கத்தில். அங்கே வந்து ஒரு யங்ஸ்டர் வந்து அவர்கிட்ட எபிக் கார்டு இருக்குது. ஆனால் அவருடைய நம்பர் வந்து அந்த எபிக் நம்பர் வந்து இதில் இல்லை. நான் ஓட்டர் ஹெல்ப் லைனில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து அந்த பூத்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேருக்கு வந்து அவங்களுடைய ஓட்டர் நேம் வந்து லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்றாங்க.
வாக்காளர் பட்டியலில் வந்து பெயர் இல்லை, உள்ள இருக்கக்கூடிய பட்டியலில் பெயர் இல்லை.
ஆனால் எபிக் கார்டு வச்சுருக்காங்க. அது எப்படி சார் இது என்ன குழப்பம் அதில் ஏற்பட்டிருக்கும்?
இல்லை, அது கேஸ் பை கேஸ் தான் நம்ம செக் பண்ணோம். ஒருவேளை நம்ம மூணு கேட்டகரி ஓட்டர்ஸ்க்கு நம்ம வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கப்படுவாங்க. அப்சென்ட், ஷிஃப்டட், டேட், இது மூணு கேட்டகரியில் ஏதாவது இருக்கலாம். இன்னொரு என்ன இதில் இல்லைனாக்க இன்னொரு வாய்ப்பு என்ன இருக்குன்னாக்கா, நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே போகும்போது இன்னொரு பக்கத்தில் ஒரு வாக்குச்சாவடிக்கும் அந்த ஒரு சில பேர் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுவும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் நான் சொன்னேன், ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் அதை நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கு ஒரு சப்போஸ் வேறு ஒரு வாக்குச்சாவடியில் இருந்தால் அங்கே நம்ம ஓட் போடலாம்.
அதான் குளத்தூர்ல தொகுதியிலே அதே மாதிரி தான் அந்த மாதிரி வந்திருக்கு.
சார் இது வரைக்கும் எத்தனை மிஷின் சார் ப்ராப்ளம் வந்திருக்கு?
இப்போது மெஷின்ஸ் எல்லாம் ரிப்பேர் மாதிரி அந்த மாதிரி நமக்கு இப்போது தகவல் அவ்வளோ வரல. காலையில் தான் ஒரு பத்து பதினொன்று தான் வந்திருந்தது. அதுக்கப்புறம் அவ்வளோ ஒன்றும் வரல. ஸோ நம்ம பதினோரு மணி வரைக்கும் வந்த விவரின்படி இருபத்தி நாலு புள்ளி மூணு ஏழு சதவீதம் ஓட்டிங் நம்ம ஆயிடுச்சு இது வரைக்கும். ஸோ கள்ளக்குறிச்சியில் highest twenty six point five eight, Chennai சென்ட்ரலில் minimum twenty point zero nine வரைக்கும் நம்ம வாங்கிறோம் இது வரைக்கும் பதினோரு மணி.
இப்போது சமீபத்திலே ஒரு சென்னையில் ஒரு இவிஎம் சென்டரில் அந்த மாதிரி இவிஎம் அதை கொஞ்சம் சரியாக ஒர்க் பண்ணல சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதுவும் உடனடியாக நம்ம இன்ஜினியர்ஸ் எல்லாம் போயிட்டு அட்டென்ட் பண்ணிட்டுருக்கேன்.
சார், சேலத்தில் ரெண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அவங்க இப்போ இந்த மாதிரி வெயில் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா ஈவினிங் டைம் எதுவும் எக்ஸ்டெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
இன்னும் நம்ம டிஓஸ் DO கிட்டே இது ரிப்போர்ட் கேட்டிருக்கோம். ரெண்டுமே வயசானவங்க இது சொல்லியிருக்காங்க. அதில் ஒருத்தர் வீல் சேரில் வந்திருந்தாங்க, இன்னொருத்தர் அப்படி அப்படியே அவங்க ஏதோ பிரச்சனை இருந்தது சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிலுக்காக நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் நாங்கள் பந்தல் சேர் அதெல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துல போட்டிருக்கோம். சைடு இல்லைனாக்கா ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அதனால கொஞ்சம் சொந்த ஹெல்த் கண்டிஷன்லாம் பார்த்தும் நம்ம வந்து பொறுமையாக ஓட் போடலாம். இன்னும் டைம் இருக்குது. ஸோ பார்த்துட்டு ஓட் போடலாம்.
மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸும் எல்லா பூத்துலையும் இருக்குல்ல சார்?
மெடிக்கல் ஃபெசிலிட்டி நம்ம எல்லா பூத்தில் ப்ரொவைட் பண்ணதில்லை. ஆனால் நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட்க்கு நம்ம முதலையே அலர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அந்த ஃபஸ்ட்டு.
ஸோ உடனடியாக நம்ம அது அட்டென்ட் பண்ணுறதுக்கும் பண்ணி பார்ப்போம்.
சார், சில இடங்களில் வந்து ஓட்டு போடாமல் புறக்கணிக்கிறாங்க. பரந்தூர் இந்த மாதிரி இடத்துல, அஹ் திருத்தணி, இதில் எதுவும் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தி ஈவினிங்குள்ளே போடுறதுக்கு பிளான் பண்ணலாமா சார்?
நம்ம எல்லா டிஓஸ் கிட்ட அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏற்கனவே நாங்கள் கொடுத்துருக்குறோம். எல்லா பேச்சுவார்த்தை மூலமாக அவங்ககிட்ட பேசிட்டு ஓட் போடுமாறு நீங்கள் வேண்டுகொள்ளணும் சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
சார், கள்ளக்குறிச்சி விளவங்கோடுல எவ்வளோ
ஆ வில்லியங்கோடு வில்லியங்கோடு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி அந்த பை எலெக்ஷனில் seventeen point zero nine one seven point zero nine seventeen point zero nine percent.
Sir, சில பூத்தில் லேட்டாக ஆரம்பிச்சிருக்குல்ல, அந்த பூத்தில் டைமிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்களா? இப்போ மிஷின் ஃபால்ட் அந்த மாதிரி.
இல்லை, லேட் ஆரம்பிக்கல. நம்ம மெஷின் ஏதாவது அதில் கொஞ்சம் டிலே இருந்தால், ரிப்பேர் அந்த மாதிரி இருந்தால் அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஜென்ரலாக நம்ம ஆறு மணிக்கு உள்ளே யார் வரிசையாக அந்த நம்ம க்யூவில் நம்ம நின்றால் அவங்க எல்லாம் சீட்டு கொடுத்துட்டு லாஸ்ட் பர்சன் இருக்கிற வரைக்கும் நாங்கள் ஓட்டுக்கு அவங்க
சார், த்ரூ தமிழ்நாடு
சார்?
அலோவ் பண்ணுவோம்.
எத்தனை சார், த்ரூ தமிழ்நாடு எத்தனை பூத்துகளில் மிஷின் ப்ராப்ளம் இருந்திருக்கு?
செங்குன்றம் சார்.
அவ்வளோ ஒன்றும் ஜாஸ்தி இல்லை.
இல்லை, நம்பர்ஸ்
ஒரு மேக்ஸிமம் ஒரு இது வரைக்கும் நம்ம இதுபடி ஒரு டென் டு டென் இலெவன் அந்த மாதிரி தான் வந்தது.
பர்சன்டேஜ் மட்டும் இன்னொரு முறை
அதுவும் நான் அதை பார்த்துட்டு நான் இப்போது கொடுத்துறேன்.
சார், பர்சன்டேஜ் மட்டும் இன்னொரு முறை சொல்ல சொல்லுங்கள் sir.
Percentage percentage is twenty four point three seven percent, two four point three seven percent.
Sir, நிறைய பேர் voter லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க சார், நிறைய கால்ஸ்.
And
சார், அவங்க
and நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அவங்க அந்த ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் போயிட்டு அவங்களோட பேர் பார்த்தா ஒருவேளை அவங்களோட பக்கத்து வேறு ஏதாவது இதில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஒரு பூத்தில் நம்ம மக்கள் ரீச் பண்ணியிருக்காங்கனாக்கா அது நம்ம பக்கத்து ஓட்டில் சப்போஸ் ஒரு கம்மியாக ஓட்டுன்னு இருந்தால் அந்த இதுக்கும் நம்ம ஷிஃப்ட் பண்ணியிருப்போம். எல்லாரும் புதுசாகவும் நம்ம ஒரு இது ஓப்பன் பண்ணியிருப்போம். ஸோ
சென்னையில்
சார்,
அதனால் பார்க்கலாம்.
மணிக்கு
ஒரு சில இடத்துல வந்து இந்த பந்தல் மற்ற இதெல்லாம் போடலைன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க சார்.
கம்ப்ளைண்ட், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கம்ப்ளைண்ட் எதுவும்
அடிப்படை வசதி கூட சேர் கூட நிறைய இடத்துல போடலன்னு தான் இருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல.
நிறைய இடத்துல போட்டிருக்கோம். அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட் நம்ம வந்திருந்தால் அதை பார்த்து சொல்கிறோம்.
சார், செங்குன்றத்துல ஒரு
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சம்பந்தமான கம்ப்ளைண்ட் என்ன வந்திருக்குங்களா சார்? சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கான கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் எதனா வந்து?
Law and order.
லா ஆர்டர் சம்மந்தமாக இது வரைக்கும் ஒரு விவரம் கூட நம்மக்கிட்ட ஒன்றும் ரிசீவ் ஆகலை. நான் டிஓஸ் எல்லாம் கூட கான்டாக்டில் இருக்கிறேன். அந்த மாதிரி ஒன்றும் சம்பவம் நடக்கலை.
சார், செல்போன் அலௌட் இல்லைன்னு சொல்றாங்க சார்.
சார், சென்னை செங்குன்றத்துல ஒரு வாக்குப்பதிவு மையத்துல அதிகபட்சம்
Cellphone inside the polling booth நம்ம அலவுட் கிடையாது.
செங்குன்றத்துல ஒரு மணி நேரம் கொஞ்சம் வாக்குப்பதிவு இயந்திரத்துல கோளாறுனால எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் நாங்க வாக்கு செலுத்துறதுக்கு நேரம் தரோம்னு சொல்லி அதிகாரி சொல்லியிருக்காங்க. எப்படி அது உண்மையா எப்படி சார்?
நம்ம எப்படி தேவைப்படுமோ அது நம்ம பார்த்துட்டு, என்னென்னா நம்ம ஆறு மணிக்கு உள்ளே யார் வாக்குச்சாவடிக்கு வந்திருக்காங்களோ அத்தனை பேருக்கு நம்ம சீட் கொடுத்துட்டு ஓட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண போகிறோம்.
அது எப்பயுமே சொன்னது சார். இப்போ ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா நான் கொடுக்குறேன், அதாவது இது தவிர்த்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குறதுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை சாதாரணமாக. ஸோ இந்த மாதிரி கேஸில் நம்ம இதுதான் எலெக்ஷன் கமிஷனோட டைரெக்ஷன். ஆறு மணி வரைக்கும் உள்ளே யார் வந்திருந்தா, எத்தனை பேர் வந்திருந்தா கூட அந்த லாஸ்ட் பர்சன் ஓட் பண்ண வரைக்கும் நாங்கள் ஓட் அங்கே வெயிட் பண்ணிவிட்டு ஓட் வாங்க போகிறோம்.
டோக்கன் எப்போ நீங்கள் இஷ்யூ பண்ணுவாங்க சார்? அந்த ஆறு மணிக்கு வராங்கன்னா டோக்கன் எத்தனை மணிக்கு டைம்?
அந்த ஆறு மணிக்கு தான் ஆறு மணிக்கு தான் இஷ்யூ பண்ணுவோம்.
ஆறு மணிக்கு தான் இஷ்யூ.
ஆறு மணிக்கு தான் இஷ்யூ பண்ணுவோம். ஓகே.
நன்றி.